நான் கல்லூரிகளில் பேச போவேன். கல்லூரியில் பேச போகும்போது இளைஞர்களுக்கு ஒரு யோசனை சொல்வேன். நிஜமாவே பலவிதமான எண்ணங்கள் வரும். இப்போ தண்ணி போடலாமா, அது பண்ணலாமாலாம். இதையெல்லாம் அனலைஸ் பண்ணி ஜெயிக்க முடியாது. I am very serious. நீங்க அனலைஸ் பண்ணி லாஜிக்கலா இது தப்பு, ஏன் சார் குடி குடியை கெடுக்குங்கிறதெல்லாம் எவனுக்கும் தெரியாதா? சிகரெட் உடல் நலத்துக்கு தீங்குங்கிறது யாருக்கும் தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும். லாஜிக்கெல்லாம் பேசி எல்லாம் யாருக்கும் புரிய வைக்கவே முடியாது. அப்ப அந்த கல்லூரி மாணவர்களுக்கு பரமஹம்ச யோகானந்தா அப்படின்னு ஒரு மகான் வாழ்ந்தார். அவர் ஒரு டெக்னிக் சொல்றார். மனசுல ஒரு தப்பான எண்ணம் தோணுச்சு, உள்ளேருந்து தோணுச்சு அப்படின்னா அதையெல்லாம் பேசி ஜெயிக்க முடியாது. ஒரே வழிதான் இருக்கு. என்ன? சிகரெட் பிடிக்கணும் அது உள்ளேன்னு சொல்லும், தண்ணி போடணும் உள்ளேன்னு சொல்லும், இந்த மாதிரி ஒரு கெட்ட காரியம் பண்ணணும் உள்ளேன்னு சொல்லும். அதோட பேச்சுவார்த்தையெல்லாம் வச்சுக்கூடாது. பின்ன என்ன? ஒரே ஒரு மந்திரம் தான். அந்த ஒரு மந்திரம் தான் ஜெயிக்கும். என்ன மந்திரம்? மனதில் தீய எண்ணம் தோன்றுமானால் ஒரு மந்திரத்தை ஜபம் செய். என்ன? முடியாது, முடியாது, முடியவே முடியாது. இப்படி உன் மனதுக்கு உத்தரவுகள் பிறப்பித்து பழக்கினால் மட்டும்தான் உன் மனம் கேட்குமே ஒழிய ஒருபோதும் அது அறிவுபூர்வமான முடிவுக்கு உன் மனம் வராது.